அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனை படைப்பதற்கு முன் மலக்குமார்கள், ஜின்களை இவர்களையெல்லாம் படைத்து விட்டான். அவர்களெல்லாம் எதனால் படைக்கப்பட்டனர் அப்படின்னா நெருப்பால், ஒளியால் இதனால் படைக்கப்பட்டுள்ளனர். மனிதனை ஒரு களிமண்ணால் படைத்துள்ளான். களிமண்ணால் படைத்த மனிதனுக்கு சஜிதா செய்ய மலக்குமார்களை அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இது அவன் மனிதனின் மீது கொண்டுள்ள நேசத்தை காமிக்கிறது. ஏன்னா படைப்புகளிலேயே மிக விருப்பமான, அல்லாஹ்விற்கு விருப்பமான ஒரு படைப்புனா அது மனித இனம்தான். மலக்குமார்கள், ஜின்கள் இவர்களை விட மனிதன் ரொம்ப ஸ்ட்ராங்கா, அதாவது பலமானவனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா இல்லை. மனிதன் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டுள்ளான். மனிதனிடம் பலகீனம் இருப்பதால் தான் தவறு செய்கின்றான், பாவங்களை செய்கின்றான். அல்லாஹ்வே தெளிவாக சொல்லியிருக்கிறான் அல் குர்ஆன்ல, மனிதனை நான் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டுள்ளேன், நிச்சயமா அவன் தவறு செய்வான். ஆனால் தவறுல செஞ்சிட்டு அதுலேயே நிலச்சி நிற்காம அதிலிருந்து தௌபா செய்கிறான் தான் உண்மையாலே மோமின். மோமினின் அடையாளமே தௌபா செய்வதில் தான் இருக்கின்றது. அதனால நாம ஒரு நாளைக்கு நம்மால முடிந்த அளவு அல்லாஹ்விடம் எந்த அளவுக்கு தௌபா செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகம் தௌபா செய்யணும். ஏதாவது ஒரு செயலை நாம செய்கிறோம், அந்த செயலை செஞ்சுட்டு அதன் மூலமா நாம சந்தோஷப்படுறோம், திருப்தி படுறோம்னா கண்டிப்பா அது நல்ல செயலா இருக்கும். இதுவே ஏதாவது ஒரு செயலை செஞ்சுட்டு மனசுல, நம்ம மனசுல ஏதாவது ஒரு மூலையில உறுத்திக்கிட்டே இருக்கு, இது தப்பாயிடுமோ, தப்பு செஞ்சிட்டோமோ சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இதுதான் மோமினின் அடையாளம். அதாவது நாம அல்லாஹ்வின் பக்கம் இருக்கின்றோம், நாம சரியான வழியில தான் இருக்கின்றோம் என்பதற்கான ஒரு அடையாளம். அந்த நேரத்துல தௌபா செய்யுங்க, அல்லாஹ்விடம் அதிகமா தௌபா செய்யுங்க. உங்க தாய்மொழியிலே நீங்க தௌபா செய்யலாம். தௌபாவிற்கான துவாக்கள் நிறைய இருக்கு. அது ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாளைக்கு சொல்லிட்டு எடுத்து ஓதிட்டு தௌபா செய்யலாம். இப்போ நாம தௌபா செய்யாம அப்படியே விட்டுட்டே இருக்கும்போது நம்முடைய பாவங்கள் கூடிக்கொண்டே போகும். இதன் காரணமாக அல்லாஹ் நம்மை சோதிப்பான். நமக்கு வறுமையை கொடுத்து சோதிப்பான், கஷ்டங்களை கொடுத்து சோதிப்பான், இழப்புகளை கொடுத்து சோதிப்பான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சண்டை சச்சரவுகள், பிள்ளைகள் இல்லாம சொல்லிட்டு எல்லா விதத்திலையும் அல்லாஹ் சோதிப்பான். எல்லாமே அல்லாஹ்வின் சோதனை தான். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, முதலில் நாம செய்ய வேண்டியது தௌபா தான். எந்த அளவுக்கு அதிகமாக நீங்க தௌபா செய்கின்றீர்களோ அதை விட பல மடங்கு உங்களுடைய சோதனைகள் ஒன்னொன்னா விலகும், ரிசுக்கு பெருகும், உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்காக உயரும்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு மூன்று தௌபாவிற்கான துவாக்களை நான் சொல்கிறேன். மிக சிறந்த ஒரு துவாக்கள் இது. இந்த மூன்றையும் நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரணும். ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும், உங்களுடைய ஒவ்வொரு ஹாஜத்துக்களும் நிறைவேறும். அதில் முதல் துவா பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த துவா sayyidul_istighfar. இது ஒரே ஒரு முறை இந்த துவாவை நீங்கள் ஓதுனா, காலையில் நீங்கள் ஓதிட்டீங்கன்னா அன்று மாலைக்குள் இயற்கையாக நமக்கு மவுத்து வந்துச்சுன்னா நமக்கு ஸ்வர்க்கம் கட்டாயமாகி விடும். அதே போல் இரவில் ஒரு முறை ஓதிட்டு மறுநாள் காலைக்குள்ளே நாம் மவுத்தாயிட்டோம்னா நமக்கு ஸ்வர்க்கம் கட்டாயமாகிவிடும் இப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஸ்வர்க்கம் நமக்கு கிடைக்குதுன்னா அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஒரு துவா நமக்கு சொர்க்கத்தை இழுத்து கொண்டு வந்து கொடுக்கும். அதனால கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு டெய்லியும் காலை மற்றும் மாலை ரெண்டு வேளையிலும் ஒரு முறை ஒரு முறை ஓதிக்கிங்க. நான் ஒரு முறை உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிஸம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. ஒரு இறைவனுக்கும் அடியானுக்கும் நடக்கும் உரையாடல் தான். ஒரு அடிமை தன்னுடைய எஜமான் கிட்ட எப்படி கேட்பானோ அதே போல இந்த ஒரு துவாவில் நாம கேட்குறோம். மிக சிறந்த ஒரு துவா, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. அடுத்து ரெண்டாவது துவா, அஸ்தக்ஃபிருல்லாஹல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அதூபு இலைஹி. இந்த துவாவை கேட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு நம்ம கேட்கும்போது அல்லாஹ் தயங்காமல் நம்முடைய பாவங்களை மன்னிச்சிடுவான். தௌபா செய்தவுடன் உடனடி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய அழகிய துவா இது. யார் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டாலும் உடனடியாக அல்லாஹ் மன்னிக்கின்றான். போரில் புறமுதுகிட்டு ஓடியவர் இந்த துவாவை ஓதினாலும் அல்லாஹ் உடனடியாக அவர்களின் பாவங்களை மன்னிப்பான். இதனுடைய பொருளையும் தெரிஞ்சு வச்சு ஓதிக்கிங்க. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன். அவன் எத்தகையவன் என்றால் அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் என்றும் ஜீவித்திருப்பவன், நிலைத்திருப்பவன். அவன் அளவிலேயே நான் பாவ மன்னிப்பு கோருகிறேன். அல் ஹய்யு அல் கய்யூம் அல்லாஹ்வின் மிக சிறந்த ஒரு பெயர்கள், கேட்டால் கிடைக்கக்கூடிய பெயர்கள். அந்த பெயர்களை கொண்டு அல்லாஹ்விடம் நாம இந்த துவாவில் பாவ மன்னிப்பு கேட்கிறோம்.
இந்த துவாவை எத்தனை முறை ஓதணும்னா குறைஞ்சது ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க. ஒரு பத்து முறை பதினோரு முறை அப்படியும் நீங்கள் ஓதலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதிக்கிங்க. ஆனால் குறைந்தபட்சம் மூன்று முறை. அடுத்து மூன்றாவது துவா. இந்த துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு வார்த்தை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். சின்ன ஒரு வார்த்தை, ஆனால் இந்த வார்த்தைக்கு அவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் அள்ளி தருகின்றான். ஒரு நூறு முறை இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். பாவங்கள்லாம் எந்த அளவுக்குன்னா கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் மன்னிக்கப்படும். அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த ஒரு துவாவிற்கு. நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய துவா இது. கல்பு சுத்தமாகும் இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டே வரும்போது. இந்த துவாவிற்கு ரெண்டு சிறப்புகள் இருக்கு. ஒன்று, நாம் இந்த துவாவின் மூலமாக பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்கிறோம். இந்த துவாவை நூறு முறை சொன்னால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிச்சிடுவான். ரெண்டாவது சிறப்பு என்னன்னா அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை. அல்லாஹ்வை புகழ்கின்றோம். இந்த ஒரு வார்த்தையை நம்ம டெய்லி நூறு முறை சொல்லும்போது அல்லாஹ்வை டெய்லியும் நூறு முறை புகழ்ந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்பக்கூடியவன். இந்த ஒரு சின்ன திக்ரு அந்த சிறப்பை நமக்கு பெற்றுத்தரும். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த மூன்று துவாக்களுமே மிக சிறந்த துவாக்கள். சின்னதாக இருக்கும். ஃபஸ்ட்டு துவாவை மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் ஒரு முறை நீங்கள் சொன்னால் போதும். மனப்பாடம் செஞ்சு வச்சிங்கன்னா ஈஸியாக போகும். மூணு துவாக்களையும் நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் உணர்வீங்க. இந்த துவாவை ஓதுனே என் வாழ்க்கை இப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு சொல்லிட்டு நீங்கள் மனசார உணர்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய துவாக்கள் உங்கள் வறுமையை நீக்கும், கடன்களை நீக்கும், நோய்களை நீக்கும், சண்டை சச்சரவுகள், முசீபத்துகள் இன்னும் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நீக்கும். என்ன தேவைகள்லாம் உங்களுக்கு ஆக வேண்டி இருக்கோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா நிறைவேறி கொண்டே வரும். இந்த துவாக்களை ஓதி மேற்கொண்டு நீங்கள் எந்த துவாவும் செய்யணும்னு அப்படின்லாம் அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும். ரிசுக்கில் நல்ல ஒரு பரக்கத் ஏற்படும். ஒரு நிம்மதியான சந்தோஷமான ரஹாத்தான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக இந்த துவாக்களின் மூலமாக நீங்கள் வாழ்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உங்கள் எல்லாருக்கும் அமையணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.